ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வீடியோவில் வந்து நம்ம மிஷினில் வந்து எப்படி கண்டு மாற்றுறோம் அப்படின்றத பார்த்தோம். அந்த கண்டுலேருந்து வந்த கயிறை நாங்கள் எப்படி எடுக்கிறோன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிஷினை நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டிட்டு அந்த பன்னெண்டு கண்டுலேருந்து நூல் போய் கயிறாக மாறுற இடத்துல வந்து நம்ம லைட்டாக வந்து கட் பண்ணிக்கணும். நம்ம ஆல்ரெடி கட் பண்ணதுலேருந்து கொஞ்சமாக நூல் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு பஞ்சாக வீலில் வந்து கயிறு சுற்றிட்டுருக்கும். அதில் வந்து நம்ம கட் பண்ண நூலை வந்து இப்படி கட்டிடணும். கட்டிட்டு அந்த வீலை வந்து லைட்டாக இப்படி தட்டும் போது அந்த வீல் வந்து லூஸ் ஆயிரும். அப்படியே கயிறு வந்து நம்ம எடுத்துடலாம். நம்ம ஆல்ரெடி வீலில் இருக்கும்போது கயிறு கட்டினோம்ல, அந்த கயிறை வந்து எடுத்து மேலே இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எக்ஸஸாக இருக்கும்ல நூல், அந்த நூலை வந்து இந்த வீல் வந்து லைட்டாக வளைஞ்சிருக்கும். அந்த இடத்துல வந்து டைட்டாக வந்து இந்த நூலை வந்து நம்ம கட்டி விட்டுறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.